மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். குண்டலினி யோகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். அதில் ஒரு ஒரு சக்கரங்களாக பார்த்துக்கிட்டு வரோம். ஏற்கனவே 3 சக்கரங்கள் பற்றி பார்த்தாச்சு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் வரைக்கும் பார்த்தாச்சு. குண்டலினி யோகத்தில் முன்னேறதுக்கு வெறும் யோகம் மட்டும் பண்ணால் பத்தாது, குணாதிசயங்கள் மேம்படணும். மனிதனுடைய குணாதிசயங்கள் மேல்படி மேற்படி சிறந்த குணாதிசயங்களாக மாறிக்கிட்டே போகணும். அப்படி மாறலை, உயர்வான குணங்களை கொண்ட நாம் வளர்த்துக்கறல அப்படின்னாக்கா குண்டலினி யோகத்தில் வெறும் யோகம் மட்டும் பண்ணி பயணிக்க முடியாது. அதே சமயத்தில் வெறும் குணாதிசயங்களால் குண்டலினி யோகத்தில் வெற்றி பெற முடியாது. ரெண்டுமே சேர்ந்து இருக்கணும். புரியுதுங்களா? இப்போ குணாதிசயத்தின் அடிப்படையில் மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானத்துக்கு போகிறதுக்கு குண்டலினி சக்தி பயணிக்கிறதுக்கு தனித்திறன் வேண்டும். சுவாதிஷ்டானத்திலிருந்து மணிப்பூரகத்துக்கு போகிறதுக்கு பொது நல சிந்தனை வேண்டும். அதுக்கப்புறமா மணிப்பூரகத்திலேருந்து அநாகதத்துக்கு போகிறதுக்கு என்ன குணாதிசயம் வேண்டும்னு இன்றைக்கி சொல்கிறேன். மணிப்பூரகத்திலேருந்து அநாகத சக்கரத்துக்கு குண்டலினி சக்தி பயணிக்கணும்னாக்கா பெரிய அளவில் தியாக மனப்பான்மை வேணும். தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய சந்தோஷத்தை, தன்னுடைய நிம்மதியை எல்லாத்தையும், தன்னுடைய சுதந்திரத்தை எல்லாத்தையுமே பிறருக்காக என்னைக்கு நாம் இழக்கிறோமோ, தியாகம் பண்ணுறோமோ, அப்போ தான் நாம் அநாகத சக்கரத்தை தொடுறோம்னு அர்த்தம். புரியுதுங்களா? இந்த அநாகத சக்கரம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. மற்ற 3 சக்கரங்களும் கொஞ்சம் நார்மலான விஷயங்கள் தான். அநாகத சக்கரத்தை தொடுறீங்க அப்படின்னா நீங்கள் மனித நிலையிலேருந்து மேம்பட்டு தெய்வ நிலையாகிய ஒரு படியை நீங்கள் தொட்டுட்டீங்கன்னு அர்த்தம். தெய்வ நிலைக்கு போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய ஒரு படியை நீங்கள் தொட்டுட்டீங்க. அதற்கப்புறம் உங்களுடைய பயணம் தெய்வ நிலையில் தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே கூட இல்லாமல் இருக்கலாம். இப்போ காந்திஜி எடுத்துக்கோங்க, சுபாஷ் சந்திர போஸ் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வேறு சில தலைவர், மக்களுக்காக போராடின தலைவர், அவங்க வந்து நல்ல விதத்துலையும் போராடிருப்பாங்க, ஒரு போராளியாகவும் நின்று போராடி இருப்பாங்க. அவங்க எல்லாருமே தெய்வ நிலையை தொட்டவங்க தான். அதனால தான் தெய்வம் மாதிரி சிலைகள் வச்சு அவங்களுக்கும் வணங்கப்படுறாங்க. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க கடவுளாக மக்கள் மத்தியில் மதிக்கப்படுவாங்க. காரணம் அவர்கள் செய்த தியாகம். புரியுதுங்களா? இந்த தியாக மனப்பான்மை வேணும். அந்த தியாக மனப்பான்மை இல்லாமல் அநாகத சக்கரத்தை நீங்கள் தொட முடியாது. இப்போ குணாதிசயத்தின் அடிப்படையில் தியாக மனப்பான்மை இருந்தால் தான் அநாகத சக்கரத்துக்கு பயணிக்க முடியும்னு சொல்லியாச்சு. இப்போ யோக முறைப்படி எப்படி பயணிக்கணும்னு சொல்கிறேன். யோக முறைப்படி மூலாதாரத்திலேருந்து சுவாதிஷ்டானம் மணிப்பூரக சக்கரங்களுக்கு போகிறதுக்கு இல்லை, நிலை நிற்கிறது. குண்டலினி சக்தி பயணிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது குறிப்பிட்ட சக்கரத்தில் நிலையாகவே நிற்கணும். புரியுதுங்களா? அப்படி நிலையாக நிற்கிறது, மணிப்பூரக சக்கரத்திலேயே நிலை நிறுத்தணும் குண்டலினி சக்தியை அப்படின்னாக்கா மூலபந்தம் உட்டியான பந்தம் அவசியம்னு சொல்லியிருந்தேன். புரியுதுங்களா? இந்த மூலபந்தம் உட்டியான பந்தம் போட்டு அந்த குண்டலினி சக்தியை வந்து வாசியின் மூலியமாக அப்படி லாக் பண்ணி அந்த இடத்துல நிறுத்தணும். அந்த சக்கரத்திலே நிறுத்தினா தான் அந்த சக்கரத்தை ஆப்ரேட் பண்ண முடியும். அதுக்கடுத்து அநாகத சக்கரத்தில் குண்டலினி சக்தியை நிலை நிறுத்தணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும்னா, நாங்கள் இப்போ நீங்கள் வந்து தியானம் பண்ணியிருப்பீங்க, புரியுதுங்களா? தியானம் பண்ணியிருப்பீங்க, ஜபம் பண்ணியிருப்பீங்க. ஜபம் என்ன தான் ஜபம் பண்ணாலும் தியானம் பண்ணாலும் கண்ணை மூடி பண்ணும்போது திரும்ப திரும்ப நாம் செஞ்ச விஷயங்களே ஞாபகத்துக்கு வரும். நாம் பேசின விஷயங்களே ஞாபகத்துக்கு வரும். நம்ம பழகுனவங்களே முன்னாடி முன்னாடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த நினைவுகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். தியானமே மனசே ஒரு நிலையாக மாட்டேங்குது, ஜபமே பண்ண முடியல, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு பேசாமல் தியானமே பண்ணாமல் விட்டுறலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அநாகத சக்கரத்தை பற்றி நிறைய சொல்லணும். அந்த நினைவலைகள் இல்லாமல் எப்போ இருக்குதோ அப்போ தான் அநாகத சக்கரத்தில் நீங்கள் பயணிச்சுக்கிருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், கண்ணை மூடி உக்காந்து தியானம் பண்ணும்போது திரும்ப திரும்ப அந்த நினைவலைகள் வருதா? வருதுன்னா நீங்கள் இன்னும் அநாகதத்துக்கு போகலன்னு அர்த்தம். நீங்கள் கஷ்டப்பட்டு கொஞ்ச நேரம் அதை உட்காரணும். உட்காந்து 1 மணி நேரத்துக்கு மேலே 2 மணி நேரத்துக்கு மேலே இருந்தால் தான், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், 2 மணி நேரத்துக்கு மேலே யார் உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து அசைவில்லாமல் உட்காடுறாங்களோ அவங்களுக்கு தான் ஒரு 5 நிமிஷம் அநாகத சக்கரத்தை குண்டலினி சக்தி வந்து தோடும். புரியுதுங்களா? நல்லா கேட்டுங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு நீங்கள் பெரிய பயிற்சியெல்லாம் பண்ண வேணாம், புரியுதுங்களா? இதுக்கு வந்து 2 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் உக்காந்துட்டீங்க, பத்மாசனத்துலேயோ சித்தாசனத்துலேயோ ஏதோ ஒரு ஆசனத்தில் அசையாமல் நிமிர்ந்து உட்காந்து உங்களுடைய மனசை கவனிச்சுக்கிட்டே வந்துட்டீங்கன்னா நீங்கள் அநாகத சக்கரத்தை தொட்டுட்டீங்க. அநாகத சக்கரத்தை உங்களுக்கு இயக்க முடியுன்றது தான் இந்த காணொலியில் சொல்லப்படக்கூடிய உண்மை. ஆனால் இதில் ஒரே ஒரு பயிற்சி தான் நான் சொல்கிறேன். அநாகத சக்கரத்தை இயக்கணும்னா 2 மணி நேரத்துக்கு மேலே உட்கார்றவங்களால தான் அநாகத சக்கரத்துக்கு குண்டலினி சக்தியை பயணிக்க வைக்க முடியும். மேற்கொண்டு அடுத்தடுத்த காணொலியில் நிறைய அநாகத சக்கரத்தை பற்றியும் சொல்லலாம். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரத்தை பற்றியும் சொல்லலாம். நாம் ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு ஒரு குணாதிசயத்தையும் சொல்கிறோம். அந்த குணாதிசயத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். அதற்கப்புறமா யோக முறையில் முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் இதில் வெற்றி பெற முடியும். புரியுதுங்களா? ஓகே. எல்லா பேரும் இந்த காணொலியை பார்க்குற எல்லாரும் அமைதியாக தியானம் பண்ண கற்றுக்கங்க. ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் உட்காந்து தியானம் பண்ண கற்றுக்குங்க. அமைதியான சூழலில் உட்காருங்க. மனசை அமைதிப்படுத்த கற்றுக்குங்க. அப்போ தான் அநாகத சக்கரத்துக்கு நீங்கள் போக முடியும், பயணிக்க முடியும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.